Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் உள்ள பலன்களை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிற நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரம் சந்திரனின் திசை ஆதிக்கம் கொண்டது. அப்படி பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிக மனம் பலம் உடையவர்கள். சந்திரனா மனோகாரகன். அப்ப பிறக்கிறப்பவே சந்திரன் திசையில் பிறப்பார்கள். அப்ப சந்திரனா மனோகாரகன். அப்ப மனோகாரகன் திசையில் பிறப்பதினால் அவருடைய மனம் ரொம்ப தெளிவான மனம், ரொம்ப சிந்திக்கக்கூடிய மனம், சிந்தித்ததை செயல்படுத்தக்கூடிய மனம் அப்படிங்கலாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். குணம் ரொம்ப ரொம்ப அற்புதமான குணம். பெண்களுக்கு அதிகமான பிடித்தவர்களாக இருப்பார்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களுக்கு அதிகம் பிடித்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அது சந்திரன் ஆதிக்கம் கொண்டது. சந்திரன் என்றால் பெண்கள், பெண் வகையை சார்ந்ததுன்னு அர்த்தம். மனோ சார்ந்த மனோ சார்ந்த விஷயம்னு சொல்லுவோம். அப்படிங்கிற பட்சத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணம் ரொம்ப மென்மையானது. ஏன்னா பெண்களுடைய மனம் மென்மையாகத்தான் இருக்கும். இலகிய மனம், மென்மையான மனம், ரொம்ப இலகுவாக பேசுவார்கள், அடுத்தவங்கள்ட்ட சகஜமாக பழகுவார்கள். அதனாலே தான் இவர்கள் வந்து பெண்களுக்கு அதிகம் பிடித்தமானவர்கள். இவர்களும் அடுத்த ஒரு இடத்தில் ரொம்ப சகஜமாக ப பழகுவார்கள், பேசுவார்கள், நன்னடத்தை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்கள் ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்வார்கள் சொல்லலாம். பெரியவர்களுக்கோ பெற்றவர்களுக்கோ வயதில் மூத்தவர்களுக்கோ இல்லை பதவி உயர்வு உள்ளவர்களுக்கோ இல்லை கூட சீனியர் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப மரியாதையுடனும் நன்னடத்தையுடனும் நடப்பார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது இவருடைய கல்வி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பான கல்வி. அக்ரிகல்ச்சர், விவசாயம், விவசாய ஆராய்ச்சித்துறை, விதை பரிமாணம், நவீன காலத்தில் எந்த மாதிரியான விதைகளை உற்பத்தி செய்யலாம் என்று என்கின்ற ஆராய்ச்சியில் ஈடுபடுவார்கள். அந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப அதிக நாட்டம் இருக்கும். கால்நடை சார்ந்தது, ஆடு ஆடு மாடு புது விதமான ரக மாடுகளை உற்பத்தி செய்தல், அந்த இனப்பெருக்கத்தில் உள்ள ஆராய்ச்சியில் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு தகுந்த மாதிரி மருந்து, கால்நடைக்கு தகுந்த மருந்து துறை, இதெல்லாமே இவர்களுக்கு ஒத்து வரும். அந்த மாதிரியான கல்வியெல்லாம் இவருக்கு ஒத்து வரும். இவர்கள் அந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுத்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் ஏற்படும். அதனால கல்வியில் ரொம்ப மேலோங்குவார்கள் அஸ்தனத்தில் பிறந்தவர்கள். அதே போல அவருடைய குடும்பம் எந்த மாதிரியான குடும்பம், எந்த மாதிரியான வாழ்க்கை துணை அமையும் என்பதை பார்ப்போம். குடும்பம் நல்ல குடும்பமாக அமையும். வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப சிறப்பாக வாழ்க்கை துணையாக அமையும். நல்ல கணவன் என்றால் நல்ல மனைவி, மனைவி என்றால் நல்ல கணவன். அதனால அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு நிகழ்வே நிகழாது நிகழாது. அஸ்தனத்தில் பிறந்தவருடைய கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு அதிகம் இருக்காது. ஏன்னால் விட்டு கொடுத்து போய் வாழக்கூடியவர்கள். ஏன்னா என்ன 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 சொல்லியிருக்கேன், இலகிய மனமுடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் சொல்லியிருக்கேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ கொஞ்சம் மனைவி கொஞ்சம் கடைசியாக பேசுனாங்கன்னா, இல்லை க கணவன் கொஞ்சம் கடைசியாக பேசினாலும் அவங்க விட்டு கொடுத்து போயிடுவாங்க. விட்டு கொடுத்து போயிட்டாவே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள விரிசலே ஏற்படாது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் எப்போ எப்பொழுதுமே சிறப்பான வாழ்க்கையாக அது இருக்கும். பிரிவு ஏற்பட வாய்ப்பே கிடையாது. விட்டு கொடுத்து போயிடுவாங்க. கடைசி வரையில் அந்யோன்யமான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்ததாக அவருடைய தொழில் வருமானம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஸ்தனத்தில் பிறந்தவருடைய தொழில் ரொம்ப சீரானதாகவும் சிறப்பானதாகவும் வாழ்க்கைக்கு தக தேவையான அளவு பூர்த்தி செஞ்சுக்கிற அளவு உங்களுடைய வருமானம் இருக்கும். எப்பொழுதுமே அது மிஞ்சினா கூட வருமானம் இருக்கும். சரிங்களா? ரொம்ப வசதியான வசதியான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, அதிக வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் எல்லாமே இவங்க இருக்கும். இந்த மாதிரி அஸ்தனத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் நினைத்த தொழில் அமையும், சிறப்பான தொழில் அமையும். தொழில் காரகன் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இவங்க ஜாதகத்தில் நினைத்ததை நினைத்த நேரத்தில் எடுத்து முடிப்பார்கள் தொழில் ரீதியான விஷயத்தில். அதனால் தொழில் வளர்ச்சி, ஜீவன வளர்ச்சி அப்படின்னு அப்படிங்கிறத ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சியில் ரொம்ப ரொம்ப மேம்பட்டவர்களாக இவங்கள் இருப்பார்கள். அடுத்ததாக இவர்களுடைய ஆயுள் பலம் எப்படி இருக்கும், அதனை சார்ந்த நோய் நொடி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆயுள் பலம் அதிக பலம். சிறு சில நேரத்தில் மனம் சஞ்சலம் அடையக்கூடியவர்கள். நம்ம பார்க்கலாம், பெண்களை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பெண்களை பார்த்தீங்கன்னா டக்குன்னு சில விஷயத்துல சஞ்சலம் அடைஞ்சிருவாங்க. மனம் சஞ்சலம் அடையக்கூடியவர்கள். ஒரு சண்டை சண்டை இட்டுட்டாங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு வருத்தம் பட்டுட்டாங்கன்னா அது டக்குன்னு அவங்களுடைய மன அந்த அந்த வருத்தம் இருந்து மீண்டு வர முடியாது. அதே போலதான் அஸ்தத்தில் பிறந்தவர்களும் அப்படிதான். ஆணாக இருந்தாலும் அப்படிதான், பெண்ணாக இருந்தாலும் அப்படிதான். அப்படின்னு என்ன அர்த்தம்? மனதை ஓரளவு கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும்.
இயல்பாக பேசுகிறாங்க, ஆனால் என்னதான் பேசுறோம்னு தெரியாம பேசிட்டாங்கன்னா அதுவே இவர்களுக்கு ஒரு தீங்கு விளையக்கூடிய இதாக போயிடும். தீங்கு விளைவித்தாலும் அந்த மனம் இவங்களுக்கு கொஞ்சம் உடனே அந்த சஞ்சலம் சஞ்சலம் அப்படிங்கிறத இடத்துல போயிடும். அப்போ அந்த இடத்த விட்டு இவங்க மீண்டு வர்றது கொஞ்சம் நாளாகும். அதனால தன்னுடைய மனதை கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? தெய்வ வழிபாடு, உளவியல் ஆராய்ச்சியாளர்கிட்ட வழிமுறை கேட்டுக்கணும். அந்த மாதிரி சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்டலாம் இவங்களுடைய பழக்க வழக்கங்கள், இல்லை அவங்கள சார்ந்து, இல்லை மாதம் ஒரு முறை, இல்லை வருஷம் ஒரு முறையோ இவங்கள போயிட்டு செக் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே போல் ஆன்மீக ஸ்தலம், குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர்களுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் குலதெய்வமாக வர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே போல் தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னால் மனதை கட்டுப்படுத்தி கொள்ள கொள்ள கொள்ளவும். அதே போல் அஸ்தத்தில் பிறந்தவருடைய கோசார ரீதியான பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் நடக்கிற அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சாதுரியமாக, ரொம்ப ரொம்ப கவனமாக மௌன விரதம் சாதிப்பது சொல்கிற பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா உங்களுடைய அந்த தன்மையிலிருந்து கொஞ்சம் மீண்டு வரலாம். அதனால் ஆயுள் பலம் அதிகமாக இவருக்கு இவர்களுக்கு உண்டு. ஆனால் மனோபலம் இடையில இடையில கொஞ்சம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். ஏன்னா மனநோய் அப்படின்னா மனதளவில் பாதிக்கப்படுகிற நோய்க்கு இவர்கள் ஆளாக ஆளாகுவார்கள். அதனால மனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருந்தாங்கன்னா இவங்களுடைய தன்மை சிறப்பாக இருக்கும், நோயிலிருந்து விடுபடலாம், ரொம்ப நீண்ட ஆயுளை இவர்கள் உடையவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய பலனை விரிவாக பார்ப்போம். சித்திர நட்சத்திரம் பிறந்தவருடைய தசாநாதன் செவ்வாய். இப்போ செவ்வாய் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தசாநாதன் செவ்வாய் திசை. அப்போ செவ்வாய் திசையில பிறக்கிறவர்கள், அதாவது அஸ்த சித்திர நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பார்ப்போம். பெரும்பாலுமே செவ்வாய் பஞ்சபூத கிரகத்தில் நெருப்பு அதிபதி. அப்ப சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தால பிறந்தானாவே அவருடைய உடல்நிலை கொஞ்சம் சற்று மாறுபட்டு இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் வெப்பமாக இருக்கு இருந்து கொண்டே இருக்கும், கொஞ்சம் சூடாகவும் இருப்பார்கள், கொஞ்சம் உஷ்ணமான கிரகம். அதனால அடிக்கடி டென்ஷன் ஆவாங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. உடல் வெப்பம் தணியாதவர்கள், எதிலையுமே படபடத்தன்மை கொஞ்சம் இருக்கும். படபடன்னு பேசிடுவாங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்பொழுது படபடன்னு பேசுவாங்க. அதாவது அப்படின்னு அர்த்தம், மனசுல வச்சிக்காம பேசுறாங்கன்னு சொல்ற பார்த்தீங்களா, அதுதான். டக்கு டக்குன்னு மனசுல என்ன தோணுதோ அதை பேசிடுவாங்க. இதனாலேயே சில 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 நேரத்தில் அவங்களுக்கு சில பிரச்சனை வந்துடும். மனசுல எதுவும் ஒளி வச்சுக்க மாட்டாங்க, வெளிப்படையா இருப்பாங்க. வெளிப்படையா பேசுறதால படபடன்னு பேசுவாங்க, ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும். அப்ப பேசும்பொழுது திடீர்னு இவங்க சொல்ற வார்த்தை திடீர்னு ஒரு ஒரு பிரச்சனை கொண்டு போய் விட்டுறலாம். அதே அவங்களுக்கு ஒரு ஒரு மனசர்க்கில் கொண்டு போய் விட்டுரும். அதனால கொஞ்சம் நிதானமாக இவங்களுக்கு இருக்கிறது நல்லது. அதே போல் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தா பிறந்தானாவே அவங்களுடைய செல்வாக்கு ரொம்ப ரொம்ப உயர்ந்திருக்கும். புகழ், செல்வாக்கு எல்லாமே உயர்ந்திருக்கும். குணமும் அப்படித்தான் ரொம்ப உயர்ந்திருப்பாங்க. செல்வாக்கும் அப்படிதான் உயர்ந்திருக்கும். சொத்து சுகத்துக்கும் ரொம்ப அதிபதியாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அடுத்தவர்களுக்கு இயல்பாக உதவும் குணமுடையவர்கள். டக்குன்னு எடுத்து கணக்குகளுக்கு பார்க்க மாட்டாங்க. இல்லைன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு கையில இருந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான குணம் படைத்தவர்கள் இந்த சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எனவே சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சாதுரியமான குணம், அடிக்கடி கோவப்பட கோவப்படுவார்கள். ஆனால் ரொம்ப முன்னேற்றமான ஒரு சிந்தனையும் இருக்கும். அடுத்தவர்களிடத்தில் அதிக பழக்க வழக்கத்துக்கு வச்சுக்குவாங்க. நட்பு வட்டாரங்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர்களுடைய அதனாலே இவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவுவாங்கிறதாலே இவங்களுக்கு அதிக நட்பு நட்பு வட்டாரங்கள், அறிமுகம் இல்லாத கூட இவர் அறிமுகம் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான நட்சத்திரத்தில் இவங்க பிறந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்போ அடுத்ததாக இவருடைய கல்வி எப்படின்னு பார்ப்போம். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கல்வி ரொம்ப திடகார்த்தமான கல்வி, வீரதரமான கல்வி, செயல்பாடு திறன், யூனிஃபார்ம் போட்ட வேலையில் அவர்களுக்கு ரொம்ப வேலை கிடைக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை உண்டு. அதுலேயும் யூனிஃபார்ம் போட்ட அரசாங்க வேலை ரொம்ப கை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி போக்குவரத்து துறை, இன்ஜினியர், அரசு இன்ஜினியர்லாம் யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்வாங்க. அந்த மாதிரியான துறை, இரும்பு சார்ந்ததில் இவங்களுக்கு அதிக நாட்டம், அந்த தொழில் சேர்ந்தது அதெல்லாமே இவர்களுக்கு ஒத்து வரும். இவங்களும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். அப்போ அந்த செய்கிற வேலையில் சுறுசுறுப்பாக இருக்கிற வேலை இவர்களுக்கு ஒத்து வரும்னு அர்த்தம். விளையாட்டுத்துறை இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிக ஆர்வம் இருக்கும். அந்த துறையில் உங்களுக்கு வேலை கிடைச்சா இன்னும் லைஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் கல்வி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப சுறுசுறுப்பான உள்ள கல்வியோ ரொம்ப அதிகார பதவி உள்ள கல்வியோ இவருக்கு ஒத்து வரும். ஏன்னா இவங்க இவர்கள் அதிகார அதிகமாக அதிகாரம் படைத்த தொழிலை விரும்புவார்கள். அதுலேயும் இவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? பத்து பேரை வைத்து வேலை வாங்குற தன்மை இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப உண்டு. மேனேஜர், சீனியர் ஆஃபீஸர், எக்ஸிக்யூட்டிவ் அந்த மாதிரியான டயத்தெல்லாம் இவங்களுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உயர் பதவி அதிகமாக வகிக்கக்கூடியவர்கள் இந்த சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்தது இவருடைய குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். பெரும்பாலும் இவர்களை கையாளுவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய ஆண் ஆதிக்கமுடையவர்களாக இருந்தால் பெண்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும் அவங்களை கையாளுறது. ஏன்னு கேட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு சிந்தனை, அதாவது சிந்திக்கக்கூடியவர்கள், உஷ்ணம் அடையக்கூடியவர்கள், கோபம் வரும். அதனால மனைவியாக இருந்தாங்கன்னா கணவன் ரொம்ப கவனமாக கையாளணும். கணவனாக இருந்தால் மனைவி ரொம்ப கையாளணும். கையாளணும் என்ன அர்த்தம்? விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா அவங்க கோவப்படுவாங்க, நமக்கு தெரியும் அப்படின்ட்டு கொஞ்சம் தன்மையாக போயிட்டாங்கன்னு சொன்னால் உடனே அவங்க கோபம் கோபம் மறைஞ்சு போயிடும், நல்லா இருக்கலாம். அதனால் வாழ்க்கை துணையில் சில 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 நேரங்களில் சிறு சிறு பிரச்சனை வந்து வந்து போகும். அப்போ இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு முறையாக கையாண்டாங்கன்னா அந்த சிறு பிரச்சனையும் இருக்காது. அதனால சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னு சொன்னால் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணையும் ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். இவர்கள் என்ன படிச்சிருக்கார்களோ அதுக்கு தகுந்த மனைவி அமைவார்கள். ரொம்ப வசதியான வீட்டில் பொண்ணு கட்டுவாங்க. இல்லை இப்போ மனைவி அமையலாம், இல்லை கணவன் அமையலாம். ஏன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்தீங்கன்னா வீடு, வாசல், மனை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொந்தமாக சம்பாதிச்சிருக்கலாம். இல்லைன்னா பூர்வ புண்ணியா, அதாவது தாத்தா பாட்டி அப்பா அம்மா சம்பாரித்து வச்சிருப்பாங்க. அதனால் இயற்கையாகவே அவங்க செல்வந்தராக இருப்பார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது இவர்களுடைய பொருளாதாரம், தொழில் சார்ந்தது எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பார்க்கலாம். இவர்கள் பார்த்தீங்கன்னா நிலம் சார்ந்த விஷயத்திலே தொழில் செய்யலாம். ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி வேலையை செய்யலாம். இல்லை பெரிய பெரிய வீடு கட்டி, இன்ஜினியர் சார்ந்தது வீடு கட்டி அதில் விற்பாங்க லாபத்துக்கு. அந்த மாதிரியான சார்ந்த விஷயத்திலும் இவங்க ஈடுபடலாம். அதனால் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சா தொழில் சார்ந்தது இவர்களெல்லாம் சிறப்பாக அமையறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்கிறது. அதற்போ அடுத்ததாக இவருடைய ஆயுள் பலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவருடைய ஆயுள் பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் இருந்தாலும் வாழ்நாளில் இவர்களுக்கு டென்ஷன் அதிகமாகிறதால ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். சர்க்கரை வியாதி கொஞ்சம் வரலாம். பெரும்பாலுமே ப்ரெஷர் ப்ரெஷர் இவர்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். நாற்பது வயசுக்கு மேலே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாற்பது வயது வந்துட்டாவே ரொம்ப அவங்க உடலில் கவனம் செலுத்தணும். இயற் ஈஸியாக ஒரு நோய் வரும். ஈஸியானா அந்த உஷ்ணம் உஷ்ணம் நம்ம கோவப்படுறோம், அதனால் ப்ரெஷர் வரும், ரத்த கொதிப்பு வருது. அந்த மாதிரி ரத்த கொதிப்பு வந்தால் சுகர் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் உணவு கட்டுப்பாடு நாற்பது வயசு வந்துட்டாவே உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். மனம் கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். அதிகமாக கோவப்படுத்த கோவப்படக்கூடாது. கரெக்டாக கரெக்டான நேரத்தில் கரெக்டாக சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய உஷ்ணம் குறையும், தன்மையும் மாறுபடும், சிந்தனையும் மாறுபடும். சிந்தனையும் தெளிவாக வச்சுக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆயுள் பலம் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் உடலை கவனம் செலுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஆயுளை நீண்ட ஆயுளாக மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே சிறப்பானவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களுக்கு பெரும்பாலும் ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருக்கும். காவல் தெய்வம், அதாவது பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஊரை தள்ளி அவங்க தோட்டத்திலேயோ இல்லை காடு வயல் பகுதியில் தனிப்பட்ட முறையில் ஆத்தங்கரை அந்த மாதிரி இடத்துல இவருக்கு குலதெய்வம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காவல் தெய்வமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இவர்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாகவே அமையும் என்பதில் சந்தேகம் கிடையாது.
அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருக்க போ இருப்பார்கள் என்பதை விரிவாக காண்போம். சுவாதி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ராகு தசையின் ஆதிக்கம் கொண்டது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்கள் ராகு தசையில பிறப்பார்கள். நம்ம பெரும்பாலுமே என்ன சொல்லுவோம், ராகு அப்படின்னாவே கெட்ட கிரகம், நிழல் கிரகம், உருவம் இல்லாத கிரகம், சர்ப்ப கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்ப்பம்னா பாம்பு சொல்லுவாங்க, அது உண்மைதான். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த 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 மாதிரியான குணாதிசயங்கள்லாம் அவருக்கு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ராகு தசையில் இவங்க பிறக்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க இருப்பாங்கன்னு அர்த்தம். நிழல் கிரகமாக இருந்தாலும் நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கும்பொழுது ராகு இன்னொரு கிரகத்தோட சேரும் பொழுது அந்த கிரகத்தோடைய முழு தன்மையும் ராகு உள்வாங்கி அந்த கிரகத்தோடைய தன்மை இது வேலை செஞ்சுட்டு இருக்கும் அப்படிங்கிறதா ஜாதக கருத்து. அதனால ராகு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்போ அந்த திசையில பிறக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் மனம் மந்தமாக இருந்துகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு அவங்க தகுந்தாற்போல ஒரு ஒருத்தன் கிடைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய தன்மையை இவங்க உள்வாங்கி இவங்க பிரகாசிப்பாங்க. பிரகாசிப்பாங்கன்னா டக்குன்னு இவர்களுக்கு ஒரு குணாதிசயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுடைய பழகுறாங்கன்னு சொன்னால் ஒரு மணி நேரத்தில் அவருடைய தன்மையை இவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க சிந்தனை தெளிவாக இருக்கும். தெளிவுங்கிறத விட குறுக்கு சிந்தனை. ராகு திசையில் பிறக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க, தெளிவாக இருப்பாங்க. குறுக்கு சிந்தனை தேவைப்பட்டால் இவங்களுக்கு உங்களுக்கு காரியம் ஆகும்னு சொன்னால் டக்குன்னு அடுத்தவங்க காலை வாரத்தை கூட அவங்க பயப்பட மாட்டாங்க. அந்த மாதிரியான குணம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு அவங்களோட தேவை பூர்த்தி செய்யணும்னு சொன்னால் அவங்க எந்த நிலைமையிலும் இறங்கி வேலை செய்வாங்க. அந்த விஷயத்துல இவங்க வந்து கூச்சப்பட மாட்டாங்க, கௌரவமாக இருக்கிறத குறைச்சிக்குவாங்க. அதனால சுவாதினத்தில் பிறந்தவர்களுடைய குணம் ரொம்ப ரொம்ப உயரிய குணம். கொஞ்சம் வெளிப்ப வெளிப்படையாக சொன்னோம்னா கொஞ்சம் சுயநலவாதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ செய்வாங்க. அதுமாதிரி அவங்க தன்னை சார்ந்த அவங்களோட குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதாக வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும். இதுதான் அவங்களுடைய குணம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்வி சார்ந்ததை பார்ப்போம். மருந்துத்துறை, மருத்துவத்துறை எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்துறையும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் அறிவியல்னா சயின்ஸு சயின்ஸ் சம்மந்தப்பட்டது. பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு மருந்து தயாரிப்புத்துறை, மருத்துவத்துறை, மெடிக்கல் அந்த மாதிரி லைனில் இவர்களுக்கு ரொம்ப அதிக நாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அதில் வேலை வாய்ப்பும் சிறப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப முன்னேற்றம் அடைவார்கள். அந்த மாதிரியான கல்விலாம் நல்லாயிருக்கும். அதிகமாக சுவாதி நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் பிறக்கின்றவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உயர்ந்த படிப்பு படிப்பார்கள். டிகிரி டிகிரி தாண்டி போயிடுவாங்க. ப்ளஸ் டூட நிற்க மாட்டாங்க, அதை தாண்டி போயிடுவாங்க. டிகிரி, பெரிய பட்ட படிப்பு, அதான் மருத்துவத்துறை, பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உயர்ந்த பட்டம் அந்த மாதிரிலாம் அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் தொழிலும் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏன் கேட்டிங்கன்னா அறிவு, நான் முன்னே சொல்லியிருக்கேன், அறிவு சார்ந்த விஷயத்தில் தெளிவாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் அறிவு இயற்கையான இருக்கிறதால கல்வி உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சுய சிந்தனை உடையவர்கள். அதனால் இவங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இவங்க தனிச்சு நின்றாலே அவங்க பிரதிபலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதுதான் அவருடைய குடும்பம் எப்படி இருக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இவர்கள் சுயநலவாதிகள். அதனால குடும்பத்தை ரொம்ப ரொம்ப கட்டி காப்பாற்றுவார்கள். ரொம்ப பாதுகாப்பான குடும்பத்தை இவங்க அமைத்துக் கொள்வார்கள். கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். இவர்கள் பிள்ளைகள், பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. ஆரோக்கியமாக வளர்ப்பாங்க. பிள்ளைகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதே போல் இவர்களுக்கு நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள் எல்லாமே இவர்களுக்கு சிறப்பாக அமையும். சிறப்பான குடும்பம், வசதியாக வாழ்வார்கள். சொல்லப்போனால் இவர்கள் இவர்களாக சம்பாதி சம்பாதித்து இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, பெருசாக செல்வந்தராக வாழ வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இவர்கள் அடுத்தவளை அடுத்தவர்களை சாராமல் தன் சுய சிந்தனைக்கு வேலை செய்து முன்னேறுபவர்களாக இவர்கள் அமைகிறார்கள். அடுத்தது இவருடைய தொழில் வருமானம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தொழில் ரொம்ப உயர்ந்த தொழில். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வருமானம் வேண்டும், இவர்களுக்கு இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு சொன்னீங்க சொல்ல சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல ரொம்ப ஆழமாக சிந்தித்து ஒரு தொழில் ஈடுபட்டு ரொம்ப முயற்சி செய்து அதில் வெற்றி காண்பார்கள். அதில் சந்தேகமே கிடையாது. அதற்கு தகுந்தாற் போல வருமானமும் இவருக்கு அமைஞ்சிரும். அதனால குடும்பத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பாக வைத்துக் கொள்வார்கள். தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக விளங்கும். அதிக வருமானம், தொழில் வளர்ச்சி, அதிக முதலீடு போட்டு தொழில் பண்ற ப பண்ணி அதில் லாபம் காண்றது எல்லாமே இவர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக இவருடைய ஆயுள் பலம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய ஆயுள் நல்லது ஒரு ஆயுளாக அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், பேர பிள்ளைகள் எல்லாமே சிறப்பாகவே இருப்பாங்க. அப்போ சிறப்பாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிக டென்ஷன் இருக்காது. அப்போ சிறப்பாக ஒரு நார்மலாக இருப்பாங்க. மனம் அலைபா அலைபாயாது, மனம் கட்டுக்கோப்பாக இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ள உங்களை கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. அதனால் இவர்களுக்கு ஆயுள் பலம் நல்லதாகவே அமையும். இவர்களுக்கு அப்போ குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே பெண் தெய்வமாக அமைய அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அவருடைய சொந்த ஊரிலே கூட குலதெய்வம் அமை அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறு சிறு நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க, பெருசாக மாட்டாங்க. சிறு நேரத்தில், அதாவது வேலை பளு அதிகமாகும் பொழுது கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அதிக வேலைன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அப்போ கூட கூட வேலை செய்கிறவங்கள கொஞ்சம் கிடந்து கொள்வார்கள். அது அது ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்லை, அது சகிச்சு சகிப்புத்தன்மை இருந்தே போதும். இருந்தாலும் அந்த மாதிரி டயத்தில் இவங்க மனம் கொஞ்சம் தடுமாற்றம் அடையுமே தவிர மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எந்த ஒரு சிர ஒரு குறையோ ஒரு ஆபத்தோ எதுவுமே இருக்காது. நினைத்த போ நினைத்தது போல் நினைத்த வாழ்க்கை இவர்கள் அடைவார்கள். நினைத்த ஆயுள் பலமும் இவர்களுக்கு உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானவர்கள். அடுத்தடுத்த நம்ம வீடியோவில் வந்து இன்னும் அடுத்த நட்சத்திர உண்டான பலத்தை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.